நம்ம இன்னைக்கு கோதுமை வச்சு இனிப்பு அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் மைதா, வெள்ளை சர்க்கரை எதுவுமே யூஸ் பண்ணல. கோதுமை வச்சு ஆரோக்கியமான முறையில் அப்பம் செஞ்சுருக்கோம். டீ கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 1 கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லத்தை நுணுக்கிட்டு கூட மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வெல்லம் கரையிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் சேர்த்துருங்க. சூடாக இருக்கும் போதே சேர்த்துருங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தில் தூசி மண் இருந்ததுன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இட்லி மாவு பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கெட்டியாக இருக்குல்ல, தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துகிட்டே இருக்கணும். மாவு வந்து ரொம்பவும் தின்னாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணிடுங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். கிட்டத்தட்ட இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இது கூட 2 ஏலக்காய் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்க்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பேக்கிங் சோடா வந்து எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம அப்பம் மாவை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டான கடாய் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரே டைமில் 4-5 அப்பம் கூட நம்ம செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாவை ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மாவை உள்ளே சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 பக்கம் திருப்பி விட்டு பொன்னிறம் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கரிஞ்சிரும், உள்ளே மாவு வேகாமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்பம் வந்து எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்தளவு கலர் சேஞ்ச் ஆகுறது வரைக்கும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் எடுத்துருங்க.
அவ்வளோதான், APPAM வந்து சூப்பராக தயாராகிருச்சு. அந்த எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கிட்டு கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையும் APPAM ரெடி பண்ணிடலாம். நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து APPAM ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே அளவு தான் யூஸ் பண்ணணும். நம்ம எப்படி நாட்டு சர்க்கரையில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோமோ அதே மாதிரி சூடுபடுத்திட்டு மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் APPAM செய்யலாம். இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நம்ம APPAM மாவு இருக்குல்ல, அதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கூடவே நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா APPAM பொரிக்கலாம். அது இன்னுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அந்த முந்திரி பருப்புலாம் இடையிடையில கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் இப்போ நம்ம எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணுறோம்ல, இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பணியார குழியில் ஊற்றி கூட செய்யலாம். அதில் உங்களுக்கு எண்ணெயும் கம்மியாக செலவாகும். உங்களுக்கு எந்த மாதிரி செய்கிறதுக்கு விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம எல்லா அப்பமும் பொரிச்சிட்டு வெளியில் எடுத்தாச்சு. இதை நீங்கள் ஈவினிங் டைமில் சுட சுட சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மழை காலங்கள்லாம் சூடாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா நீங்கள் இந்த கோதுமை மாவு அப்பத்தை சட்டுன்னு ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.